சுவாசத்தை நேச்சராகவே நீ என்ன தான் பண்ணுவ? எவ்வளோ தேவையோ அவ்வளோ இழுத்து இயற்கையாகவே ஒன்று நடக்கும் உனக்கு. அது போதாது, இது போதாது. நீ எப்போதுமே என்ன பண்ணிக்கோ, நீ நிறைய ஓடினா ஏன் சுவாசம் அதிகமாகுது? நிறைய ஓடின ஏன் சுவாசம் அதிகமாகுது? ரத்தத்தில் ஆக்சிஜன் நிறைய குறைய ஆரம்பிக்குது. அதனால் என்ன பண்ணணும்? கன்சியூம் பண்ணணும். அதனால் காற்று நிறையா. இப்போ ஓடாத, நிறைய சுவாசம் பண்ணால் என்ன ஆகும்? ரத்தம் காற்றால நிரம்பும். கரெக்ட் தானே ஐடியா? இது புரியணும். இது புரிஞ்சிச்சுன்னா நான் என்ன பண்ணணும்? சும்மா இருக்கும்போது ஓய்வு வரும்போது சுவாசத்தை பெருசாக பண்ணணும். இவ்வளோ தாங்க வாசி யோகம்னா, இவ்வளோ தான். சுவாசத்தை அன்லிமிட்டடாக நல்லா காற்று இழுத்து, நல்லா நிறைவாக இழுத்து, நிறைவாக நல்லது. இது சுவாசம். இது இதான் சாதாரணமாக உத்தி. இப்போ ஒரு குருன்றவர் அதுக்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சு வேறெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாரு, அது வேறு. நீங்கள் ஒரு ஒரு guru ஒரு ஒரு வாசியோகியும் ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு மாதிரி தப்பும் இல்லை, ரைட்டும் இல்லை, அது அவங்க இஷ்டம். உனக்கு பிடிச்சிருந்தா செய், பிடிக்கலனா விட்டுரு, அது உனக்கு பிரச்சனை இல்லை. பட் இதுக்கும் சாப்பிட்றதுக்கும் என்ன சம்மந்தம்? இதான் எனக்கு பிரச்சனை. இப்போ நான் சுவாசம் பெருசாக விடுறதுக்கும் கறிமீன் சாப்பிடாம இருக்கிறதுக்கும் என்னடா சம்மந்தம்? எவனையானா கேட்டு சொல்லுங்களேன், சொல்லுவான். இதுக்கும் கறிமீன் சாப்பிட்டா நான் நைட்டு தூங்கும்போது சு கொட்டை வராதா? இல்லை தயிர் சாதம் சாப்பிட்டாக்கா கொட்டை வராதா? பக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணாமல் தூங்கணுமா? இப்போ நான் யார் தீர்மானிச்சுன்னா தீர்மானிச்சுன்னா இந்த மாதிரி சத்தம் விடலாம் அப்படின்னா ஒன்றுன்ட்டு.